எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி act பற்றி பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னா என்னன்னு தெரியும்ல. ஒரு நிலத்தை வந்து ஒருத்தவங்க விற்கிறாங்க வாங்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அந்த நிலத்தை வந்து எப்படிலாம் மாற்றுறாங்க, அந்த நிலத்தை மாற்றுறதுக்கு உண்டான என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது சிம்பிளாக பிஎல்எல்பி படிக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு டிகிரிக்குள்ள ஒரு கொஸ்டின்ஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு கொஸ்டின்ஸை நம்ம பார்க்க போகிறோம். சரி, அவங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மாதிரி பார்ப்போம். ஆல்ரெடி இதில் கொஞ்சம் பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்டில் இன்னும் கொஞ்சம் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்னா, ஓகே, ப்ராப்பர்ட்டி act உடன்படிக்கை, அதாவது பிரிவு நாற்பது வந்து என்ன சொல்லுதுன்னா உடன்படிக்கையை பற்றி சொல்லுது. சொத்து பரிமாற்ற சட்டத்தின் சொத்து பரிமாற்ற சட்டத்தின் பிரிவு பதினொன்று உடன் பிரிவு நாற்பதை படிக்க வேண்டும். ஒரு பத்திரத்தில் உள்ள ஒரு கடமையை உருவாக்கும் ஒப்பந்தம் ஒரு பத்திரத்தின் நோக்கத்தை நிறைவேற்றிய உடன்படிக்கையை பயன்படுத்தப்படுகிறது. ஒரு உடன்படிக்கை நிலத்துடன் அல்லது மறுசீரமைப்புடன் இயங்கும் என்றும் கூறப்படுகிறது. அத்தகைய அப்போது அது செய்வதற்கு பொறுப்பு அல்லது அதை பயன்படுத்தி கொள்ளும் உரிமை நிலத்தை ஒதுக்குவதற்கும் அல்லது மறுசீரமைப்பதற்கும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறுபடும் அப்படின்னு இருக்காங்க. அதாவது ஒரு உடன்படிக்கை செஞ்சு கொடுறாங்க. எதுக்காண்டி உடன்படிக்கை செய்கிறாங்கன்னா, அந்த உடன்படிக்கை மூலமாக அவங்க வந்து அந்த நிலத்தை பற்றிய ஒரு தகவல்களை வந்து பரிமாறிக்கிடுறாங்க அப்படின்னு சொல்றது. இப்போ நம்ம இந்த பிரிவு நாற்பது படிக்கும்போது பிரிவு பதினொன்னையும் படிச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிரிவு பதினொன்று படி தான் அந்த உடன்படிக்கையானது வந்து செயல்படுது அப்படிங்கிறத சொல்ல வராங்க. சரி, கட்டுப்பாடான உடன்படிக்கை. ஒரு உடன்படிக்கையில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டுப்பாடான உடன்படிக்கை என்பது வந்து ஒரு வகையான உண்மை உடன்படிக்கை ஆகும். இது வந்து ரியல் எஸ்டேட் வாங்குபவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது செய்யக்கூடாது என்பதை விற்பனையாளரால் ஒரு பத்திரத்தில் விதிக்கப்படக்கூடிய ஒரு சட்டப்பூர்வமான கடமையாகும். இத்தகைய கட்டுப்பாடுகள் அடிக்கடி நிலத்துடன் இயங்கும் மற்றும் சொத்தை அடுத்தடுத்த வாங்குவோருக்கும் அமல்படுத்தப்படும். இதுவே எதிர்மறை உடன்படிக்கை என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு நிலம் இருக்குன்னா அந்த நிலத்தை வாங்க போகும்போது வந்து ஒரு கட்டுப்பாடான உடன்படிக்கை போடுறாங்க. அது என்னன்னா, ஒரு கட்டுப்படுத்தப்பட உடன்படிக்கை என்பது வந்து ஒரு வகையான உண்மையான உடன்படிக்கை ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரியல் எஸ்டேட் வாங்குபவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது செய்யக்கூடாது என்ற விற்பனையாளர் ஒரு பத்திரத்தில் விதிக்கப்படும் ஒரு சட்டப்பூர்வமான கடமையாகும். இத்தகைய கட்டுப்பாடுகள் அடிக்கடி நிலத்துடன் இயங்கும் மற்றும் சொத்து அடுத்தடுத்து வாங்குபவர்களுக்கும் அது கடத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதிர்மறையான உடன்படிக்கை என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு உடன்படிக்கை வந்து எதிர்மறையான உடன்படிக்கை என்றும் அழைக்கப்படுகிறது. கட்டுப்பாடுகள் ஒப்பந்தங்கள் பல ஆதாரங்களில் இருந்து எழலாம். மேலும் அவை உரிமைகளுக்கு எதிராக பதிவு செய்யப்படலாம் அல்லது குத்தகைகளில் சேர்க்கப்படலாம். உதாரணமாக, விமான நிலையத்திற்கு அருகே உயரமான கட்டிடங்களை கட்டுவதை தடை செய்யும் ஒப்பந்தம் அல்லது மூலையில் உள்ள இடங்களில் வேலிகளை உயர்த்தி கட்டுவதற்கான ஒப்பந்தம், ஓட்டுநர்களின் பார்வை கோடுகளுக்கு தடையிட தடையிடாதபடி போன்ற சில ஒப்பந்தங்கள் பாதுகாப்பு நோக்கங்களுக்காகவும் செயல்படுத்தப்படுகிறது. அதாவது ஒரு கட்டுப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நிலம் சம்பந்தமாக ஒரு கட்டுப்பாடு எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பக்கத்து நிலங்களில் ஒரே ஒரு வளர்ச்சி. உதாரணத்துக்கு பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் பற்றி சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏரோப்ளைன் வரக்கூடிய இடம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து ஒரு கட்டுப்பாடு போடுறாங்க. ஏன் அந்த கட்டுப்பாடு போடுறாங்க அப்படின்னா, இப்போ ஏரோப்ளைன் வரக்கூடிய அந்த சமதளமாக இறங்கக்கூடிய பகுதியில் சுற்றி எங்கேயுமே உயரமான பில்டிங் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்ல காரணம் என்னென்னா, அந்த விமானங்கள் வந்து வந்து இறங்குறதுக்கு தடை செய்கிற மாதிரி ஒரு பகுதியாக இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து ஓட்டுநரின் பார்வைக்கோடு தலையிடப்படபடி, அதாவது ஓட்டுநரின் வந்து பார்வைக்கோடு வந்து எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு விமானத்துலேருந்து வராங்கன்னா அங்கே வந்து ஒரு வேலியோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இதெல்லாமே ஒரு சொத்து வாங்கும்போது இல்லை அந்த சொத்தை விற்க போகும்போது அந்த நிலத்தில் சம்மந்தமாக கையெழுத்து போடக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அப்போ அந்த நிலத்துக்கு கையெழுத்து போடும்போது சில விதிகளும் கட்டுப்பாடுகளும் கொடுத்து அதை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னிலை வழக்கு, அதாவது துல்கா வாசஸ் மேசி நீதிமன்றத்தின் தடை உத்தரவு அப்படிங்கிறாங்க. இந்த வழக்கில் வந்து என்னன்னா நீதிமன்றம் வந்து தடை உத்தரவு கொடுத்துருக்கு அப்படின்னு இருக்காங்க. மேசா பிரதிவாதி மற்றும் அந்த காலியான இடத்தில் கட்டிடங்கள் கட்ட வேண்டாம் என்று உத்தரவு. அதாவது ஒரு நீதிமன்றமே இந்த இடத்துல வந்து கட்டிடங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. உறுதியான உடன்படிக்கை. உறுதியான உடன்படிக்கை நேர்மறையான உடன்படிக்கை என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ நம்ம மேலே பார்த்தா அந்த கட்டுப்பாடான உடன்படிக்கைங்கிறது வந்து ஒரு எதிர்மறையான உடன்படிக்கை எனவும், உறுதியான உடன்படிக்கை என்பது வந்து நேர்மறையான உடன்படிக்கை என்றும் அழைக்கப்படுகிறது. நேர்மறையான உடன்படிக்கை நேர்மறையான உடன்படிக்கை என்பது ஒருபோதும் சட்டத்தினால் அல்லது சமத்துவத்தினாலோ நில நிலத்துடன் இயங்காது. உறுதியான உடன்படிக்கை பிணையமாகும். அதாவது உறுதியான உடன்படிக்கை என்பது ஒரு சட்டத்தினால இயங்குறதோ அல்லது கிடை அது வந்து ஒரு உடன்பாடாவோ இருக்காது. அது வந்து எப்படி சொல்றாங்கன்னா உறுதியான ஒரு பிணையம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவை வந்து நிலத்துடன் இணைக்கப்படவில்லை, மேலும் நிலத்துடன் இயங்காது. நேர்மறை உடன்படிக்கையை உடன்படிக்கை செய்வோர் மீது சுமையாகிறது. இது சட்டத்தால் வந்து செயல்படுத்த முடியாது. அந்த நேர்மறையான உடன்படிக்கை என்பது வந்து உடன்படிக்கை மீது சு அந்த உடன்படிக்கை ஒத்துக்கிட்டவங்க மேலே சுமையாகுதே தவிர சட்டத்தால் வந்து இதை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஸ்டர்பெரி எதிர் கார்பன் ஆஃப் ஓல்ட்மிஸ் அப்படிங்கிற ஒரு வழக்கில் என்ன சொல்றாங்கன்னா, ஏ தனது வீட்டை ஒட்டிய தனது காலி நிலத்தை பிக்கு விட்டுறார். அதாவது ஏயோட நிலம் ஒன்று இருக்குது, அதை வந்து பிக்கு அப்படி விற்கிறாரு. பி பிரதான நகராட்சி சாலையிலிருந்து ஏ தனது கதவு வரை வந்து சாலை அமைக்க வேண்டும் என்றும், அதாவது பி வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த ஏயோட வாசல் வரைக்கும் வந்து சாலை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏயின் வாசல் அதை பழுது பார்க்க வைக்க வேண்டும் என்றும் உடன்படிக்கை செய்து கொள்ளலாம். அந்த ஏ வந்து என்ன சொல்றாருன்னா அந்த வாசல்லாம் பழுது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அந்த ஒரு உடன்படிக்கை போடுறாரு. பி அந்த இடத்தை சிக்கு விட்டு விட்டார். இப்போ பி வந்து ஏ வந்து பிக்கு விற்கிறாரு, பி வந்து அடுத்து சிக்கு வித்துட்டாரு. இப்போ சி சாலை பழுது பார்க்கும் உடன்படிக்கையில் அறிவிப்பை கொண்டிருக்கும் போது, ஆனால் சி சாலையை சரி செய்ய மறுத்து விட்டார். சிக்கு எதிராக பழுது பார்க்கும் உடன்படிக்கையை அமல்படுத்த முடியாது என்று சி கூறியதாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு அறிக்கிறது.
அதாவது அந்த சி அதாவது ஒரு ஏங்கிற ஒரு நிலத்தை கொடுக்குறாரு, அப்போ போல ஒரு சில கட்டுப்பாடுகள் செய்யணும்னு சொல்றாரு, அதை பி செய்யறாப்புல. அப்புறம் பி வந்து இன்னொருத்தர்ட்ட கொடுக்குறாரு, அந்த இடத்துல பி அதை செயல்படுத்தணும், ஆனா பி அப்படி செயல்படுத்தலை அப்படிங்கிறப்ப அந்த கட்டுப்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தள்ளி வைப்பதற்கான கோட்பாடுகள் பிரிவு நாற்பத்தி ஒன்று சொல்லுது. தள்ளி வைப்பதற்கான கோட்பாடுகள் என்பது வந்து பிரிவு நாற்பத்தி ஒன்று சொல்லுது. இது வெளிப்படையான உரிமையாளரோட கோட்பாடு என்றும் அழைக்கப்படுது. இந்த தள்ளி வைக்கும் கோட்பாடுங்கிறது என்ன சொல்றாங்கன்னா வெளிப்படையான உரிமையை தள்ளி வைக்கும் கோட்பாடுங்காங்க. லத்தீன் பழமொழி ஒன்று இருக்கு, அது என்னன்னா நிமோ டேட்டா குவாட் நான் கேபிட் அப்படிங்கிறதுக்கு விதிவிலக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த லத்தீன் பழமொழிகள்லாம் எதுக்கு பொருந்தும் அப்படின்னா அந்த சட்ட முதிமொழிகளுக்காக பொருந்தும். அதாவது ஒரு சட்டம் வந்து பெரும்பாலும் லத்தீன் சட்டங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அந்த சட்டத்தை கையாளுவதற்காக அந்த லத்தீன் வார்த்தைகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். யாரும் தனக்கு சொந்தமானதை விட பெரிய உரிமையையோ அல்லது பட்டத்தையோ இன்னொருவருக்கு மாற்ற முடியாது. இது என்ன சொல்றாங்கன்னா எனக்கு சொந்தம் இல்லாத ஒரு பொருளை இன்னொருத்தருக்கு மாற்ற முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாங்க. அதை தான் சொல்றாங்க, யாரும் தனக்கு சொந்தமானதை விட பெரிய உரிமையையோ அல்லது பட்டத்தையோ இன்னொருவருக்கு மாற்ற முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு பொருள், இந்த பென்சில் இருக்குன்னா இந்த பென்சில் என்னுடையதா இருந்தா மட்டும்தான் நான் அதை அடுத்த ஆளுக்கு கொடுக்க முடியும். ஆனா இதுவே இன்னொருத்தவங்க கொடுது அப்படின்னா நான் எப்படி அடுத்த ஆளுக்கு கொடுக்க முடியும்? அப்போ என்னுடையதா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. ஆஹ் மற்றும் பலர் சொத்தின் உரிமையையோ அல்லது அதை மாற்றும் அதிகாரத்தையோ கொண்டிருக்க வேண்டும். அதாவது இந்த சொத்தை மாத்திரம்ல, இப்போ உதாரணத்துக்கு இந்த பென்சிலுங்கிறது ஒரு சொத்து தான். எப்படின்னா இது ஒரு அசையும் சொத்து. அசையா சொத்துனா இப்போ நிலங்கள் போன்றவை வந்து அசையா சொத்துக்கள் சொல்றாங்க. இந்த மாற்றத்திற்குண்டான அதிகாரத்தை நான் வச்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு எங்க வீட்டுல, இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்றது, இந்த சொத்தானது இதான் ஒரு இது ஒரு புத்தகம், இந்த புத்தகம் வந்து என்னுடைய சொத்து, நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா இதை இன்னொருத்தர் கொடுக்கலாம். ஆனா நானே இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் எப்படி அடுத்தவர்களுக்கு கொடுக்க முடியும்? இப்போ இதுதான் ஒண்ணு, ஒரு சொத்தை கொடுக்குற அளவுக்கு எனக்கு உரிமை இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. இந்த பிரிவு வந்து ஏழில் கூறப்பட்டுள்ளது. எந்த ஒரு நபரும் தனக்கான சொத்து சொந்தமானதை விட சிறந்த பட்டத்தை வழங்க முடியாது என்ற விதிக்கு உண்மையான உரிமையாளர் சொத்தை உரிமையை முன்னிறுத்தி விலக்கு. அதாவது வேற ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பாயிண்ட் தான் தெளிவாக சொல்றாங்க. அதாவது உனக்கு உரிமை இல்லாத ஒரு சொத்தையோ ஒரு நிலத்தையோ இன்னொருத்தங்களுக்கு மாற்ற முடியாது, அது ஏன்னா அது உனக்கே உரிமை இல்லாத ஒண்ணு அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாங்க. எஸ்டோப்பல் மூலமாக மானியத்தை வழங்குவதற்கான கோட்பாடு பிரிவு நாற்பத்தி மூணு. இந்த கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா, உண்மையான பரிமாற்றம் பெறுவதை பாதுகாப்பதாகவும் தன்னால் செய்ய முடிந்ததை விட அதிகமாக வாக்குறுதியை அளித்து பரிமாற்றம் செய்பவர் செயல்திறன் சக்தியை பெறும்போது தனது ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்த கோட்பாடு வந்து எஸ்டோப்பர் மூல பட்டத்திற்கு, அதாவது வேற ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து உங்களுக்கு தாரேன்னு சொல்கிறேன். ஆனால் என்கிட்ட அஞ்சு ஏக்கர் நிலமே இல்லை, ஆனால் உங்களுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் தாரேன்னு சொல்கிறேன். ஆனால் இப்படி நான் இன்னைக்கு சொல்கிறேன், நான் வந்து இன்னைக்கு சொல்கிறேன்ப்பா, இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது, அஞ்சு ஏக்கர் நிலம் இல்லைன்னா அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்தால் நான் உனக்கு கொடுக்கலாம், நீயும் கஷ்டப்படுற, சரி என்னால் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்தால் உனக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த பரிமாற்றமானது இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலையான்னு கேட்டால் சொத்து பரிமாற்றத்தில் இல்லை.
அப்போ அந்த இடத்துல நாளைக்கு எனக்கு திடீர்னு ஒருத்தர் பத்து ஏக்கர் நிலத்தை வந்து எழுதி வச்சிட்டாரு. இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு ஏக்கர் நிலத்தை ஒருத்தங்களுக்கு கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதா? கண்டிப்பாக கொடுக்க முடியும். இதைத்தான் அந்த கோட்பாடு சொல்லுது. அதாவது எப்படின்னா, செயல்திறன் சக்தியை பெறும்போது தனது ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும், அவ்வளவுதான். இப்போ எப்படின்னு வேற இல்லை, என்கிட்ட அந்த அஞ்சு ஏக்கர் நிலம் இல்லை, ஆனால் ஒரு காலத்துல அந்த நிலம் வந்துருச்சு என்கிட்ட அப்படின்னா நான் அதை செயல்படுத்தலாம்ல. அதான் சொல்றாங்க, உங்களால ஒரு சட்டத்தை நிறைவேற்றம் போட போது அல்லது ஒரு நிலத்தை பரிமாற்றம் போது அந்த நிலத்துக்கு உண்டான உரிமை உங்ககிட்ட இல்லாட்டியும் உண்மையிலேயே அந்த உரிமை உங்ககிட்ட எப்போ வருதோ அப்போ இந்த ஒரு நிபந்தனையை வந்து நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிறதான் இந்த எஸ்டோபல் மானியத்தின் கோட்பாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. தனது தந்தை பியிடமிருந்து பிரிந்து இந்துவான ஏ, எக்ஸ், ஒய் மற்றும் இசட் ஆகிய சி புலன்களை வந்து விற்கிறார். ஒருத்தர் வந்து தன்னுடைய குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு செய்கிறாரு, பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறார். ஏ அதை மாற்றுவதற்கான அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த புலங்களில் இஜட் ஏவுக்கு சொந்தமானது அல்ல. இஜட்டுக்கு வந்து ஏ சொந்தமானவர் கிடையாது. அது பிரிவினை போது வந்து தாக்கப்பட்டது. ஆனால் பி இறந்தவுடன் வரிசையாக ஏ இஜட்டை பெறுகிறார். சி ரத்து செய்யாமல் விற்பனை ஒப்பந்தம் ஏ அவருக்கு இஜட்டால் வழங்கப்பட வேண்டும் என கோரப்படுகிறார். அதாவது ஒரு தொடர்ச்சியான ஒரு நபர்கள் இருக்கிறாங்க. அந்த நபர்கள் வந்து சட்டத்துல வந்து அடுத்தடுத்த ஒரு கடமையை செயல்படுத்தணும். ஆனா அப்படி செயல்படுத்தாத போது அந்த செயல்பாடை வந்து முழுமை அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அத்தியாவசிய நிபந்தனைகள், ஒரு சட்டத்தை எடுக்கிறதுல வந்து அத்தியாவசிய நிபந்தனைகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். சொத்து மாற்றத்தை செய்பவர் சொத்தை மாற்றுவதற்கு தமக்கு அதிகாரம் இருப்பதாக மோசடியாகவோ அல்லது தவறாகவோ பிரதிநிதித்துவத்தை அளிக்க வேண்டும். இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மோசடி அதாவது எப்படின்னா, ஒரு நிலத்தோட உரிமையாளர் இவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க வந்து இன்னொருத்தர் நிலத்தை வந்து தான் நிலம் போல சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதாங்க சொல்றாங்க. ஒரு சொத்து மாற்றம் செய்பவர் சொத்து மாற்றத்திற்கு தமக்கு அதிகாரம் இருப்பது போல மோசடியாகவோ அல்லது தவறானவோ பிரதிநிதித்துவத்தை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பரிமாற்ற பரிசீலனை உரிமை, அதாவது பரிமாற்றம் செய்பவர்கள் பின்னர் அவர் கூறிய வாய் வட்டியை பெற வேண்டும். அந்த பரிமாற்றத்தின் சட்டத்தால் தடை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு பரிமாற்றம் வந்து அந்த சட்டத்தினால் தடை செய்யக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குறைபாடு உள்ள தலைப்பின் கீழ் நேர்மறையான உரிமையாளர்கள் செய்யப்பட வேண்டிய மேம்பாடு. ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா அந்த தளத்தின் கீழ் வந்து ஒரு நேர்மையான செயல்பாட்டாளர்கள் வந்து செய்யக்கூடிய தன்மை என்னன்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மையான உரிமையாளரை மேம்படுத்துவதற்கான இழப்பீடு வழங்கவோ அல்லது சொத்தின் மீதான தனது பங்கை உண்மையான உரிமையாளருக்கு குறைபாடு உள்ள தலைப்பின் கீழ் விற்கவோ வழங்கப்படும் ஒரு வியாபாரமாகும். பிரிவு ஐம்பத்தின் கீழ் முக்கியமான நிபந்தனை ஆகும் என்று குறிப்பிடுகிறார்கள். முந்தைய தலைப்பின் கீழ் வெளியேற்றப்பட்ட நபர்கள் ஒரு இடம் மாற்றம் பெற்றவராக இருக்க வேண்டும். அதாவது முந்தைய தலைப்படி ஒரு நபர் வந்து இடமாற்றம் செய்யப்படுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு தன்மை வாய்ந்தவங்களா இருக்கணும்னு சொல்றாங்க. அவர் சொத்தில் சில முன்னேற்றங்களை செய்திருக்க வேண்டும். மேலும் அத்தகைய மேம்பாடு வந்து அவர் நலத்தையோடு செய்திருக்க வேண்டும் என்று நாராயணராவ் எதிர் பேசவராவப்பா வழக்கு பேசவராவப்பா வழக்கு அப்படிங்கிற ஒரு இதில் பிரதிவாதி வந்து பத்தொம்போதாயிரம் ரூபா பெற தகுதி உடையவர் என்றும் நல்லெண்ணத்துடன் செய்யப்பட்ட முன்னேற்றத்திற்காக வசதி அதை வந்து செலுத்த வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் குறிப்பிடுகிறது. பிரதிவாதி வந்து ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறதுனாலையும் அவருக்கு கிடைக்க வேண்டிய காசை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து லிஸ் பெண்டனிசின் கோட்பாடு லிஸ் பெண்டனிசின் கோட்பாடு அப்படின்னு ஒரு கோட்பாடு சொல்கிறாங்க. லிஸ் பெண்டனிசின் என்பது வந்து பொதுவாக நீதிமன்றத்தால் ஒரு வழக்கு நிலுவையில் உள்ளது என்று பொருள்படும். வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வழக்கின் பொருண்மை மூன்றாம் தரப்பினருக்கு மாற்றக்கூடாது என்ற கொள்கையை இது உள்ளடக்கியதாகும். வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அத்தகைய சொத்தை மாற்றும் போது வழக்கின் முடிவுக்கு மா முடிவுக்கு மற்றொருவரும் கட்டுப்படுத்தப்படுகிறார் அப்படிமா. அதாவது லிஸ் பெண்டன்சினா வேற ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலம் வந்து எனக்குரியதா இன்னொருத்தருக்குரியதான நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நிலத்தை வந்து நான் இன்னொருத்தருக்கு வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க, நீதிமன்றம் ஒரு வழக்கு நிலுவையில் உள்ள போது வழக்கு இருக்கும்போது வழக்கின் பொருள் மூன்றாம் தரப்பினருக்கு மாற்ற மாற்றக்கூடாது என்ற கொள்கையை உள்ளடக்கியது. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது மூன்றாம் நபருக்கு மாற்றணும் என்னால் அந்த மூன்றாம் நபரும் வழக்கிற்கு வந்து உட்படுவார்கள் அப்படின்னு சொல்லுது. இந்த கோட்பாடு வந்து சர்ச்சைகளின் இறுதி தீர்ப்பை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் வழக்கின் புதிதாக எதுவும் கொண்டு வரக்கூடாது என்று பல வழக்குகள் தடுக்க உதவுகிறது. அதாவது இது வந்து எப்படின்னா புதுசாக ஒரு வழக்கு வந்து மறுபடியும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண் நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அந்த வழக்கில் என்ன முடிவு வரும்னே தெரியல. அப்படி இருக்கும்போது புதுசாக ஒரு வழக்கை கொண்டு வந்து அதை சேர்த்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த கோட்பாட்டை பயன்படுத்துவதற்கு அத்தியாவசிய நிபந்தனைகள் என்னவென்றால் அசையா சொத்தாக உரிமை வழக்கில் வந்து நேரடியாக குறிப்பாக கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா டேரெக்டாக அசையா சொத்து மட்டும்தான் மெயினாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அசையா சொத்தின் அடிப்படையில் மட்டும்தான் அதை மூவ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. முக்கியமாக சமத்துவம், நீதி மற்றும் நல்ல மனசாட்சியின் கொள்கையின் அடிப்படை கொண்டதாகும். இவை வாரிசுகளுக்கு இடையிலான அனைத்து வழக்குகளுக்கும் பொருந்தும். இது முன்ன முன்தரப்பு தீர்ப்பான சமரச ஆணைகள் பொருந்தும். இதன் தன்னார்வ இடமாற்றங்கள் மற்றும் தன்னிச்சையான இடமாற்றங்கள் இரண்டிற்குமே பொருந்தும். இந்த கோட்பாடு சொத்து பரிமாற்ற சட்டத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவு உள்ளதாகும். வழக்கு தகுதி வாய்ந்த அதிகார வரம்பிற்குட்பட்ட நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் போது, எனவே தகுதி வாய்ந்த அதிகார வரம்பிற்குன்ற நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் அது சொத்து பரிமாற்ற சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி ரெண்டு படி நிலுவையில் உள்ள வழக்கு அல்ல. அதாவது ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த வழக்கு மேலே மேலும் ஒரு வழக்கு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நிலம் வந்து ஆல்ரெடி இன்னொருடையதா இவருடையதாங்கிற ஒரு வழக்கு இருக்கும்போது அந்த இடத்துல புதிதாக ஒருத்தர் வந்து அந்த நிலத்தை வாங்கவோ விற்கவோ செய்யும் போது அவர் அந்த முடிவு எப்படி போகும்னு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு ஏ நபருக்கு வழக்கு போச்சுன்னா அவர் பொறுப்பாப்பாரு, அவரே பி நபருக்கு போச்சுன்னா இந்த வழக்கு மேற்கொண்டும் ஒரு சிக்கலை உண்டாக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அந்த மாதிரி செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே.